பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டுக்கு தயாராகும் காளைகள் தர்மபுரி மாவட்டத்திற்கு அனுமதி வழங்க கோரிக்கை. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் அதிகளவு நடைபெறுகிறது. இதற்காக காளைகளுக்கு முறையான பயிற்சி அளித்து வருகின்றனர். அந்த வகையில் வருகிற 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெறவுள்ள திருவிழாக்களில் ஜல்லிக்கட்டு, எருதாட்டம், அத்தை எனப்படும் திறந்தவெளி ஓட்டப் போட்டி, வடமாடு என பல்வேறு போட்டிகளில் காளைகள் பங்கேற்பதற்காக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான பெற்றம்பட்டி, செரியம்பட்டி, கரகூர், கோட்டூர், மாரண்டஅள்ளி, பஞ்சப்பள்ளி உள்ளிட்ட கிராமங்களில் இளைஞர்கள் காளைகளுக்கு நடைப்பயிற்சி, சூறைக்காட்டும் பயிற்சி, நீச்சல் பயிற்சி, மண் குத்துதல், எகிறுதல், சீறி பாய்தல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளையும் அளித்து வருகின்றனர். மேலும் தாங்கள் வளர்க்கும் காளைக்கு செல்ல பெயர்கள் வைத்து குழந்தைகளைப் போல தினசரி கண்காணித்து வளர்த்து வருகின்றனர். காளைகளுக்கு உணவு வகைகளான பருத்தி, துவரம் பொட்டு, உளுந்து பொட்டு மற்றும் 18 வகையான தானியங்களை கூழாக்கி உணவாக வழங்கி தயார்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் காளை போட்டிகளை நடத்த அனுமதி வழங்காததால் இங்கிருந்து அண்டை மாவட்டமான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு காளைகளை அழைத்து சென்று போட்டியில் பங்கேற்று வருவதாகவும், இதனால் நேர விரயம் ஆவதுடன் கூடுதல் செலவுகள் ஏற்படுவதாக தெரிவிக்கும் இவர்கள் மற்ற மாவட்டங்களைப் போல் தருமபுரி மாவட்டத்திற்கும் ஜல்லிக்கட்டு, எருது ஆட்டம் உள்ளிட்ட காளை போட்டிகளுக்கு அனுமதி அளிக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு வட்டம் கரகூர் கிராமத்தில் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வந்து மாடு வந்து ரொம்ப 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 கம்மி தான். ஆனால் இருந்தாலும் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தா கணக்கெடுத்து பார்த்தா மாடு பாதி பாதி வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல தான் வெளியே போகுது. நம்ம சைடில் எந்த ஒரு பண்டிகையும் கிடையாது, எந்த ஒரு ஃபெஸ்டிவலும் கிடையாது. நாங்கள் இங்கே வளர்த்து இங்கே வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் போய் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல கிருஷ்ணகிரி தான் விட்டுட்டு இருக்கோம். கிருஷ்ணகிரி மட்டும் கிடையாம வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர்னு சொல்லிட்டு மற்ற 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 ஊர் தான் விட்டுருக்கோம். தவிர எங்க ஊர்ல வந்து லோக்கல் எங்களால் பேரே எடுக்க முடியல. நாங்க இத்தனை லட்சம் பொருள் போட்டு வாங்குறோம். இது வந்து எவ்வளவு சேஃபா பாத்துக்கிறோம்னு பாத்தீங்கன்னா மனுஷங்க கூட அவ்வளவு சேஃபா பாத்துக்க மாட்டோம். மாடு வந்து அதுக்கு தனியா சிசிடிவி கேமரா போட்டு ஆளுங்களை வச்சு அதுக்கான தீனி முறையும் கரெக்டா தீவனம் என்ன கொடுக்கணுமோ அந்த டைமிங் கொடுத்து அதே மாதிரி அந்த ட்ரைனிங் என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது எல்லாமே கொடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா வந்து எங்களால வந்து எங்க ஊர்ல பேர் எடுக்க முடியல, மற்ற ஊர்ல போய் பேர் எடுக்க முடியுது. ஏன்னா எங்க ஊர்ல வந்து இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்து எந்த ஒரு மாடோட பந்தயமும் நடத்தவே விட மாட்டேன்றாங்க, எந்த ஒரு ஃபெஸ்டிவலும் நடக்க முடிய மாட்டேன்றாங்க. ஊர் பண்டிகை உள்ளூர் பண்டிகையே வந்து உள்ளூர் பண்டிகை நடத்தினாலே போயிட்டு கெஞ்சணும், கால் வந்து கெஞ்சணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து லஞ்சம் கொடுக்கணும். லஞ்சம் கொடுத்தாலும் கீழே இறங்க மாட்டாங்க, கெஞ்சாலும் கீழே இறங்க மாட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம் எங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. நாங்க எவ்வளவு டைம் வந்து இப்ப கேட்டு பார்த்தோம், உள்ளூர் பண்டிகை விடுங்க, உள்ளூர் பண்டிகை பர்மிஷன் கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து எங்களுக்கான ஒரு இதே கிடைக்க மாட்டேன். ஏன்னா தமிழர்களோட அடையாளமே இதுதான். நம்ம எருதுக்கட்டுன்னு வந்து நிறைய பேர் நடக்குது. ஆனா வந்து எருதுக்கட்டு வந்து வாரத்துக்கு 2 இல்ல 3 இல்ல 4 டைம் கூட நடக்கிறாங்க. ஆனா வந்து அத்துக்கட்டுக்கு பெர்மிஷனே கிடையாது. வருஷம் ஃபுல்லும் நாங்க வளர்த்து அந்த ஒரு மாசத்துல ஒரு நாளுக்காக மட்டும் தான் வெயிட் பண்றோமே, அதுக்காக ஏன் கொடுக்கணும்?
வருஷத்துல பாதி நாள் வந்து எங்களுக்கு வந்து வளர்க்குறது இது மட்டும் தான் வளர்க்குறோம். வருஷத்துல பாதி நாள் வந்து எங்களுக்கு பண்டிகை நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. அந்த பாதியில வந்து ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. நாங்க எவ்வளவு போராடி பார்த்துறோம், எல்லா மாட்டுக்காரும் கேட்டு பாருங்க. நாங்க மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வந்து பலாயிரக்கணக்கான பேர் மாடு வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் அதே ஆதங்கம் தான். இத்தனை வருஷம் வளர்த்து பண்றோம். பசு மாடுனா கூட பரவாயில்ல, பால் கறக்கும். இது என்ன பண்ண சொல்லி பார்க்கலாம். வளர்க்குறோம், வளர்த்து அந்த பண்டிகைக்காக மட்டும் தான் வளர்க்குறோம், எதுக்காக வளர்த்தது கிடையாது. ஆனா அதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். ஒவ்வொருத்தங்கால போய் விழுந்து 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 எங்களுக்கு பண்டிகை கொடுங்க, எங்களுக்கு இந்த நாள் கொடுங்கன்னு சொல்லிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி ஓட்ட வேண்டியதா இருக்கு. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுங்க. நாங்க வந்து எவ்வளவு சேஃபா பார்க்கணுமோ, ஏன்னா அது கவர்மெண்டோட கடமை தானே. இத்தனை ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனாங்க, எவ்வளவு பேர் போராடுறாங்க பண்ணாங்க, அவங்களாம் விட்டாங்க. மத்த இடத்துல வந்து பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனா தருமபுரின்னா அவ்வளவு கேவலம் போச்சா எனக்கு ஒன்றும் தெரியல. எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு ரெஸ்பான்ஸே கிடையாது. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடுறோம், ஆனா யாருமே இது வந்து யாரும் எடுத்துக்கும் பேச மாட்டேன்றாங்க. யாருமே ஒரு சேனலும் இன்னைக்கு தான் சேனல் வந்திருக்காங்க, மத்தபடி யாரும் வந்தது கிடையாது, எங்களை பத்தி பேசினே கிடையாது. நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா கூட சரி, எங்களுக்கே அன்னைக்கு சாப்பாடுலாம் கூட சரி, ஆனா இதுக்கு வந்து நாங்க பட்டினியா போறது கிடையாது. இது பாருங்க, இது மட்டும் இல்லாம பல பேர் மாடு இதுக்காக தான் வளர்க்குறாங்களே, மத்தபடி எதுக்கே இல்லை. இந்த ஒரு பேர் மட்டும் தான். இதனால வந்து எங்களுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. ஆனா அது எல்லாமே கஷ்டப்பட்டு எதுக்காக வளர்த்துறோம்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் வளர்க்குறோம். இன்னைக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு. அந்த 10 நாள் என்ன ட்ரைனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து இருக்கும். ஏன்னா எங்க வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டு இதுக்கிட்டே இருக்கும். இதுக்காக தான் நாங்க வந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். மத்த பண்டிகை வந்து நிறைய இன்னும் இது மட்டும் இல்லாம நிறைய பேர் நீங்க சேஃபா இருந்து நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்கு கடுமையா தானே கவர்மெண்ட் தானே பார்க்கணும், எல்லாமே போலீஸ் பார்க்கணும், மத்த கவர்மெண்ட் சர்வன்ஸ் எல்லாம் பார்த்தா மட்டும்தான் எங்களால வந்து பண்ண முடியும். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஊருக்கார நீங்க பண்ற சப்போர்ட் பார்த்தா ஊருக்காரங்க சேர்ந்து வருவாங்க. பசங்க எல்லாம் ரொம்ப யங்ஸ்டர்ஸ் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க இந்த இதுல வந்து. நீங்க வந்து அத்துக்கட்டுக்கு வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்து பெர்மிஷன் வாங்கி கொடுங்க.